கனேடிய காவல்துறையினுடைய ஊடக அறிக்கைகளின் பிரகாரம் கிடைக்கப்பெற்ற தகவல்களினுடைய தொகுப்பைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதன்படி கனடாவின் மரிடைம்ஸ் பகுதிகளில் இந்த வாரம் பனி, மழை மற்றும் பலத்த காற்று வீசும் என என்விரான்மெண்ட் கனடா எச்சரித்துள்ளது. குறிப்பாக தென்கிழக்கு நியூ பிரன்ஸ்விக், நோவா ஸ்கோஷியா மற்றும் பிரின்ஸ் எட்வர்ட் தீவில் செவ்வாய்க்கிழமை மதியம் தொடங்கும் இந்த புயல் அன்று இரவு முதல் புதன்கிழமை காலை வரை மிக மோசமாக இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. பலத்த காற்றினால் மரக்கிளைகள் முறிந்து மின் இணைப்புகள் சேதமடைய வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. பகுதிகள் வாரியாக பார்த்தால் தென்கிழக்கு நியூ பிரன்ஸ்விக் மற்றும் பிரின்ஸ் எட்வர்ட் தீவு பகுதிகளில் 15 சென்டிமீட்டருக்கும் அதிகமான பனிப்பொழிவும் மணிக்கு 60 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு காற்று வீசும் என்றும் கூறப்படுகிறது. நோவாஸ்கோஷியாவில் 15 முதல் 35 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு இருக்கும். ஆனால் அட்லாண்டிக் கடற்கரை பகுதிகளில் பனி குறைவாகவும் 30 முதல் 50 மில்லிமீட்டர் மழை பெய்யும் என்றும் இங்கு 70 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் கடும் காற்று வீசக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. நோவாஸ்கோஷியா சாப்பல் ஐஸ்லாண்டைச் சேர்ந்த 21 வயது ஏதன் ஓர்லண்ட் பாஸ்டி என்பவர் மீது சிறார் பாலியல் துஷ்பிரயோகம் உள்ளிட்ட 10 கடுமையான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த நவம்பர் 19ஆம் தேதி நபர் ஒருவர் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து உள்ளே இருந்த சிறுமியை பார்க்க முயன்றபோது போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. விசாரணையில் இருவருக்கும் கடந்த செப்டம்பர் மாதம் முதல் ஆன்லைன் மூலம் பழக்கம் ஏற்பட்டது தெரியவந்தது. இதனையடுத்து நவம்பர் 22 அன்று கைது செய்யப்பட்ட இவரிடமிருந்து எலக்ட்ரானிக் டிவைஸ் ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டது. இவர் மீது 3 முறை செக்ஷுவல் அசால்ட், 3 முறை செக்ஷுவல் இன்டர்ஃபீரன்ஸ், குழந்தையை ஏமாற்றுதல், ஆபாச பொருள் விநியோகம், பிரேக் அண்ட் என்டர், மிரட்டல் மற்றும் மிஸ்டெஃப் உட்பட மொத்தம் 10 வழக்குகள் பதிவாகியுள்ளன. வருகின்ற டிசம்பர் 16 அன்று சிட்னி நீதிமன்றத்தில் இவர் ஆஜர்படுத்தப்படுவார். இவரது ஆன்லைன் செயல்பாடுகளை வைத்து வேறு யாரேனும் பாதிக்கப்பட்டிருந்தால் போலீசாரை அணுகுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பாரி நகரில் ஜார்ஜன் டிரைவ் மற்றும் ஜான்சன் ஸ்ட்ரீட் சந்திப்பில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:30 மணியளவில் வீடு ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து காவல்துறையினர் அந்த பகுதியை மூடிய நிலையில் 12க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்த போராடினர். சேத விவரங்கள் முழுமையாக வெளியிடப்படவில்லை என்றாலும் சேதம் குறிப்பிடத்தக்கது என பாரி தீயணைப்புத்துறை தலைவர் தெரிவித்துள்ளார். வீட்டிலிருந்த அனைவரும் பாதுகாப்பாக வெளியேறிய நிலையில் ஒருவர் மட்டும் புகையை சுவாசித்ததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் என தீயணைப்புத்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். பாரி காவல்துறையினர் தொடர்ந்து போக்குவரத்தை சீர் செய்து வரும் நிலையில் தீ விபத்துக்கான காரணம் குறித்தும் விசாரணை நடைபெற்று வருகிறது. ஒர்லியான் நகரின் ஏ ஸ்ட்ரீட் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை காலை பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. கிராஃபோர்ட் ஸ்ட்ரீட் மற்றும் ஜேம்ஸ் ஸ்ட்ரீட் ஈஸ்டுக்கு இடைப்பட்ட பகுதி முடக்கப்பட்டு அதிகாரிகள் ஆதாரங்களை சேகரித்தனர். ஆனால் இந்த சம்பவத்தால் பொதுமக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று மாகாண போலீஸ் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆனால் விசாரணைக்கான காரணம் பற்றி அவர்கள் எதுவும் கூறவில்லை. அந்த பகுதியில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களில் ஒருவர் கைவிலங்கிடப்படுவது போல தெரிந்தாலும் கைது நடவடிக்கைகள் எதையும் அதிகாரிகள் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. விசாரணை தொடர்ந்து நடைபெறுவதால் தற்போது இதுபற்றி எதுவும் பகிர முடியாது என்று ஒன்டாரியோ புரொவின்சியல் போலீஸ் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரம் பின்னர் வெளியிடப்படும் என்றும் அறிவித்துள்ளனர். எட்மண்டன் நகரின் மைய பகுதியில் 96 ஸ்ட்ரீட் மற்றும் 106A அவனியில் உள்ள ஒரு தேவாலயத்தில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:28 மணிக்கு தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்ததும் 1:32 மணிக்கு சம்பவ இடத்துக்கு வந்த EFRS தீயணைப்பு வீரர்கள் மாலை 4 மணிக்கு சற்று முன்னதாக தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதுபற்றி தீயணைப்புத்துறை அதிகாரி தெரிவிக்கையில், தீ கட்டிடத்தின் ஆட்டிக் எனப்படும் பரணில் இருந்ததால் அதை அணுகுவது கடினமாக இருந்ததாகவும் தற்காப்பு முறையிலேயே போராடியதாகவும் தெரிவித்தார். 1912 கட்டப்பட்ட இந்த நூற்றாண்டு பழமையான கட்டிடத்தில் தீ விபத்தின் போது யாரும் இல்லாததால் காயங்கள் ஏதுமில்லை. 1980 முதல் த மஸ்டர்ட் ஸ்ட்ரீட் வசம் இருந்த இந்த தேவாலயம் கட்டிட உறுதித்தன்மை காரணமாகவும் இடிக்கப்படுவதற்காகவும் கடந்த ஆகஸ்ட் மாதம்தான் மூடப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வடகிழக்கு எட்மண்டன் 160வது ஏ அவென்யூ மற்றும் 84 ஸ்ட்ரீட் பகுதியில் சனிக்கிழமை இரவு 8:40 மணியளவில் ஆயுதங்கள் தொடர்பான புகாரை ஏற்று போலீசார் விரைந்துள்ளனர். அங்கு 23 வயதான இளைஞர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் காணப்பட்டார். மேலும் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் மீட்கப்பட்ட 53 வயதான பெண்ணொருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக 25 வயதான நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் அறிமுகமானவர் என்று ஹோமசைட் பிரிவு போலீசார் நம்புகின்றனர். பிரேத பரிசோதனை இன்னும் திட்டமிடப்படவில்லை. இதுகுறித்த தகவல் தெரிந்தவர்கள் 780 423 4567 என்ற எண்ணில் எட்மண்டன் போலீஸையோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸையோ தொடர்பு கொள்ளலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. கேம்பிரிட்ஜ் சிம்கோ ஸ்ட்ரீட்டில் உள்ள த பிரிட்ஜஸ் காப்பகத்தில் ஞாயிறு அதிகாலை 12:40 மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டது. கட்டிடத்தின் ஒரு யூனிட்டில் சார்ஜ் செய்யப்பட்டுக் கொண்டிருந்த இ-பைக்கின் லிதியம் அயன் பேட்டரி அதிக வெப்பமடைந்ததே இதற்கு காரணம். இதனால் 2 மற்றும் 3வது தளங்களில் புகை சூழ்ந்துள்ளது. பேட்டரி சூடாவதை கவனித்து அங்கிருந்த நபர் அதை உடனடியாக படிக்கட்டு பகுதிக்கு மாற்றியதால் தீ பரவுவது தடுக்கப்பட்டு சேதம் மிக குறைவாகவே இருந்துள்ளது. சம்பவ இடத்துக்கு 5 தீயணைப்பு நிலைய வண்டிகள் மற்றும் வாட்டர்லூ பிராந்திய போலீசார் விரைந்தனர். வெளியேற்றப்பட்ட மக்கள் குளிரில் வாடாதிருக்க கிராண்ட் ரிவர் டிரான்சிட் பேருந்து வரவழைக்கப்பட்டது. யாருக்கும் காயமில்லை என்றும் கட்டிடம் பாதுகாப்பானது என உறுதியானதும் அனைவரும் மீண்டும் உள்ளே அனுமதிக்கப்பட்டதாகவும் தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் பேட்டரி பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு தொடர்ந்து வலியுறுத்தப்படும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
சனிக்கிழமை மதியம் சுமார் 1:40 மணியளவில் நோர்த்வில் கிரசன்டில் அமைந்துள்ள நோர்த்வில் எஸ்டேட் பகுதிக்கு போலீசார் அழைக்கப்பட்டனர். அங்கே ஒருவர் உயிரிழந்த நிலையிலும் மற்றொருவர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டார். காயமடைந்தவர் உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு ஆண் சந்தேக நபரை எந்தவித எதிர்ப்புமின்றி போலீசார் கைது செய்துள்ளனர். இது ஒரு தனிப்பட்ட சம்பவம் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணை தொடர்ந்து நடைபெறுவதால் அந்த பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தால் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சார்னியாவின் லண்டன் ரோட் குடியிருப்பில் வெள்ளிக்கிழமை இரவு 7:15 மணிக்கு ஒரு வெள்ளை நிற ஜீப் திருடப்பட்டது. இரவு 8:02 மணிக்கு லண்டன் லைன் மற்றும் மொடல்லாண்ட் ரோட் அருகே ரோந்து அதிகாரி அந்த வாகனத்தை வழிமறித்தார். அதிகாரி இறங்கியதும் அந்த ஜீப் போலீஸ் வாகனத்தின் பக்கவாட்டிலும் ஒரு மெயில் பாக்ஸ் மீதும் மோதிவிட்டு தப்பியது. பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி போலீஸ் விரட்டவில்லை. பின்னர் இரவு 12:50 மணிக்கு லண்டன் லைனில் வாகனம் மீட்கப்பட்டது. உள்ளே இருந்த வாலெட் மற்றும் போட்டோ ஐடி மூலம் நபர் அடையாளம் காணப்பட்டார். நவம்பர் 29 அன்று கைதான அவர் மீது வாகன திருட்டு மற்றும் சோதனை மீறல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை காலை 8:15 மணியளவில் மோன்ட்ரியாலின் ரோஸ்மண்ட்லா பேட்ரி பாட்டரி பேசில் பாட்டனாட் வீதியில் உள்ள 16 வீடுகள் கொண்ட குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் தரைத்தளத்தில் வசித்த ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டுள்ளது. அவர்களுக்கு செஞ்சிலுவை சங்கம் உதவி செய்து வருகிறது. யாருக்கும் காயமில்லை என்றும் தீயணைப்புத் துறையினரால் ஒரு மணி நேரத்தில் தீ கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என்றும் தீயணைப்புத் துறையினர் தகவல் தெரிவித்துள்ளனர். டொரண்டோவில் கடந்த செவ்வாய்க்கிழமை நவம்பர் 25 முதல் காணாமல் போன 26 வயது சார்லட்டை தேடும் பணி தற்போது ஹாமில்டனின் ஓல்ட் கல்ப் ரோட் பகுதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை வெளியான தகவலின்படி ஹாமில்டன் போலீசார் டொரண்டோ போலீசாருக்கு உதவ இந்த பகுதியில் ட்ரோன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தீவிர தேடுதலை நடத்தி வருகின்றனர். சார்லட் காணாமல் போன அன்று காலை 9:15 மணிக்கு மிமிகோ மற்றும் லேக்ஷோர் பகுதியிலும் கடைசியாக இரவு 11:30 மணிக்கு பெர்லிங்டனின் பிராண்ட் மற்றும் பியார்வியூ வீதிகளிலும் காணப்பட்டார். இவரது பாதுகாப்பு குறித்து அஞ்சப்படுவதால் இவரை பற்றி தகவல் தெரிந்தவர்கள் உடனே 416-808-2200 என்ற எண்ணிலோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸையோ அழைக்குமாறு போலீசார் கேட்டுள்ளனர். லவால் நகரின் செயின்ட் பிரான்ஸ்வா பகுதியில் மோன்டி மார்ஷனில் அமைந்துள்ள பீசஸ் டாட்டோ மான்ட்ரியால் வாகன மறுசுழற்சி மையத்தில் சனிக்கிழமை இரவு 11:50 மணியளவில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தீயின் தீவிரம் அதிகமாக இருந்ததால் அண்டை நகராட்சி தீயணைப்பு வீரர்களும் உதவிக்கு அழைக்கப்பட்டனர். விபத்தினால் ஏற்பட்ட புகை மண்டலம் பல கிலோமீட்டர் தூரத்துக்கு தெரிந்ததாக கூறப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை காலை தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டாலும் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த விபத்தில் கட்டிடம் முழுமையாக சேதமடைந்துள்ளது. நல்ல வழியாக யாருக்கும் காயங்கள் இல்லை என்றும் லாவல் காவல்துறையினர் சம்பவ இடத்தில் போக்குவரத்தை சீர் செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் கனேடிய செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலமும் செய்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.